ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கணும், கொஞ்சம் அதிகமாகவே. அதுக்கப்புறம் கடுகு போட்டு அதுக்கப்புறம் தக்காளியை நல்லா வேக வைக்கணும். வேக வச்சுட்டு இதுக்கு வந்து வெந்தயமும் கடுகும் வந்து நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி அதையும் சேர்த்துக்கணும். உப்பு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இது வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஆயில் மட்டும் எப்போயுமே இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மெயினே வந்து பூண்டு பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா வந்து இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பூண்டு வந்து எப்போ சேர்க்கணுன்னு பார்த்திங்கன்னா இந்த தண்ணி எல்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும். அப்புறமா வந்து நல்லா ஒரு ஒன் ஹவராக தான் எடுக்கும் இது செய்கிறதுக்கு நம்மளுக்கு. இது செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் அப்படியே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay, bye.